வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
நீலகிரியில் தொழில் புரட்சி ஏற்படவும் நீலகிரி மக்களின் பொருளாதாரம் மேம்படவும் மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற திரு டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
தஞ்சை மல்லிப்பட்டினத்தில் வாக்கு சேகரிக்க சென்ற பாஜக வேட்பாளருக்கு கடந்த முறை இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இந்த முறை பொன்னாடை போர்த்தி வரவேற்ற சம்பவம் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள மக்களவை தேர்தலுக்காக வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் களமிறங்கியுள்ளனர். அந்த வகையில் தஞ்சை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட மல்லிப்பட்டினம் தொகுதியில் பாஜக வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது அப்பகுதியில் இருந்த இஸ்லாமியர்கள் பாஜக வேட்பாளரை பொன்னாடை போர்த்தி வரவேற்றனர். இரண்டாயிரத்து பதினான்கு மக்களவைத் தேர்தலின் பொழுது இதே பகுதிக்கு வாக்கு சேகரிக்க சென்ற பாஜக வேட்பாளருக்கு இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் இந்த முறை அவருக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்றுள்ள சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.